ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. Welcome to the channel Oon Virunthu. இன்றைக்கி உங்கள் எல்லாரையும் ஒரு சிம்பிளான ரெசிபியில் தான் பார்க்க வந்திருக்கேன். வெஜ்ஜில் நம்ம நிறையா பொரியல் பண்ணி பார்த்துருப்போம். இன்றைக்கி வந்து NonVeg இல் எப்படி பொரியல் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பெட்டைக்கோழி பொரியல், அதாவது நாட்டுக்கோழியில் பொரியல் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். நெய், அப்புறம் இஞ்சி பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து நம்ம தேங்காய் துருவல் வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஒன்ல ஹண்ட்ரட்லேருந்து ஒன் ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கோம். அது கூட கடுகு பருப்பு, சீரகம் ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வந்து பெப்பர் தூள், இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து இது பண்ண போகிறோம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம நெய் ஊற்றிக்க போகிறோம். முதல்லே வந்து நான் நாட்டுக்கோழியை வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கடாய் சூடானதுக்கப்புறம் நெய் விட்டு அதில் வந்து கடுகு வந்து சேர்த்துக்க போகிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம சீரகமும் கருவேப்பிலையும் வந்து சேர்த்துடலாம். இப்போ நல்லா க கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பேஸ்ட்டை வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து வதக்கி விட்டுடலாம். நல்லா அந்த இஞ்சியோட ஃப்ளேவர் வந்து இறங்குற வரைக்கும் சும்மா ஒரு ஒன் மினிட் வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா சேர்த்துக்க போகிறோம். மஞ்சள், மிளகுத்தூள், உப்பு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம துருவி வச்சுருந்தா தேங்காய் துருவலையும் வந்து இது கூட சேர்த்துடலாம். யூஸ்வலாக நம்ம பொரியலுக்கு கடைசியில் தான் தேங்காய் போடுவோம். பட் இது தேங்காவோட ஃப்ளேவரும் கொஞ்சம் மர்ஜ் ஆகட்டுமேன்றதுக்காக தான் வந்து முன்னாடியே போடுறோம். ரொம்ப நேரம் நம்ம தேங்காய் வச்சு வேக விட போகிறது கிடையாது. நல்லா ஒரு கிளறி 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 விட்டுட்டு நம்ம நாட்டுக்கோழி வந்து வேக வச்சுருந்ததையும் சேர்த்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இது வந்து நான் அந்த சங்க காலத்து ஸ்டைலில் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது கூட நீங்கள் வந்து சில்லி பவுடரையும் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம் கலருக்காக. நீங்கள் ச சில்லி பவுடர்லாம் சேர்த்து வந்து பண்ணிங்க அப்படின்னா அதுவும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதே சமையலை நீங்கள் எப்படி உங்கள் ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி மாற்றணுமோ அப்படியே மாற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து பரட்டி விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் கழித்து வந்து நம்ம நாட்டுக்கோழி இன்னும் வேகிறதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும். அதனால் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் வேக வைக்க போகிறேன்.
அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இது வத்திரும். வத்தி வந்ததுக்கப்புறம் நம்மளோட பொரியல் வந்து ரெடி ஆகிடும். இந்த மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வற்றி இறங்கட்டும். தண்ணியெல்லாம் வந்து கம்மியாயிடும். ஒரு two three two to three minutes இதை வந்து ஃபுல் ஃபுல்லாக வந்து அடுப்பை வச்சுட்டு வந்து வச்சிங்கன்னா நல்லா கொதித்து வற்றி வந்துடும். அப்புறமா வந்து நாட்டுக்கோழி வந்து கஷ்டம் இல்லாமல் சாப்பிட்லாம். லைக் பிச்ச உடனே அப்படியே வந்துடும். யாருக்கும் வந்து கஷ்டப்பட்டு இழுக்க தேவையில்ல, அந்த மாதிரிலாம் வந்து இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா அது நல்லா வந்து வத்திருச்சு. ஸோ கொஞ்சம் தண்ணி இருக்குது, இதுவும் வந்து வத்திரும். வத்தினதுக்கப்புறம் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சு ஒரு சுட சுட ரைஸ் கூடயோ இல்லை தயிர் சாதம் இல்லைனா வந்து பழைய சாதத்து கூட இதை வச்சு கடிச்சிக்க எடுத்துக்கிட்டிங்க, இல்லை SideDish ஆக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெரி வெரி ஈஸியான ஒரு பொரியல். உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep support.